சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவருமே பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் ATM கார்டுங்கிறது பயன்படுத்தி கொண்டு இருக்கோம். இந்த நிலையில் ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு வந்து தொடர்பான சில விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிகளுக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவாக இருந்தாலுமே அவங்க தான் கொடுக்குறாங்க. இந்தியாவில் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு பயன்பாடு அதிகமாக இருக்கும் நிலையில் அதன் மூலமாக மேற்கொள்ளப்படும் மோசடிகளும் அதிகமாகவே இருக்கின்றன. இந்த நிலையில் கார்டு பரிவர்த்தனைகளை பாதுகாப்பானதாக மாற்ற ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. அதாவது டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுல வந்து பாதுகாப்பானதாக மாற்றுறதுக்காக இப்போ ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வங்கி வாடிக்கையாளர்களின் நலன்களை பாதுகாக்க ரிசர்வ் வங்கி தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கான விதிமுறைகளும் மாற்றப்பட்டு வருகின்றன. வாடிக்கையாளர்களின் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு தகவல்களை பேமெண்ட் நிறுவனங்கள் சேமித்து வைக்காமல் இருக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. கார்டு பரிவர்த்தனைகளை எளிதாக்கும் பணியில் ரிசர்வ் வங்கி ஈடுபட்டுள்ளது. அதற்காக பிரத்யேக தொழில்நுட்பம் உருவாக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு தகவல்களை வைத்திருப்பது தொடர்பான விதி ஆகஸ்ட் 1 முதல் அமல்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. புதிய விதிகளின்படி வாடிக்கையாளர்களின் டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டுகளின் விரிவான தகவல்களை பேமெண்ட் அக்ரிகேட்டர் நிறுவனங்கள் சேமிக்க முடியாது என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் புதிய வரைவு விதிகளின்படி பேமெண்ட் அக்ரிகேட்டர் நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களின் டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டுகளின் தகவல்களை சேமிக்க முடியாது என்றும் அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட மாட்டாது என்றும் இந்த விதிமுறைகள் அமலுக்கு வந்ததும் வாடிக்கையாளர்களின் கார்டு பற்றிய தகவல்கள் கார்டு வழங்குபவர் மற்றும் கார்டு நெட்வொர்க் ஆகியவருக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் என்றும் ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி இன்னும் இறுதி செய்யவில்லை என்றும் ஆனால் இதற்கான வரைவு தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த வரைவு மீது ஆட்சேபனைகள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. வங்கி கிரெடிட் டெபிட் கார்டுகள் பற்றி அனைத்து கருத்துக்களும் கேட்கப்படும் என்றும் இதற்கான பரிந்துரைகள் மற்றும் ஆப்ஷன்கள் பரிசீலிக்கப்படும் என்றும் அதன் பிறகே விதிமுறைகள் இறுதி செய்யப்படும் என்றும் ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு போன்ற ATM கார்டுகள் வந்து யூஸ் பண்ணுறவங்க யாரோட டேட்டாஸையும் வந்துட்டு இந்த நிதி நிறுவனங்கள் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விதியை வந்து அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நிறைய மக்களுக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பான முறையில் டிரான்சாக்ஷன் நடத்த முடியும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.